Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, கட்டாயமாக நீ இதை கேட்கத்தான் வேண்டும். அவசர செய்தி. ஏனென்றால் உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவருக்கு நான் சொல்வது போன்ற ஒரு கனவு வந்திருக்கிறது. ஆனால் அந்த கனவு வந்ததை வெளியில் சொல்லாமல் அவர்கள் மனதிற்குள் மறைத்து வைத்திருக்கிறார்கள். இப்படி ஒரு கனவு வந்தால் அது அவர்களின் உயிருக்கு ஆபத்து. அதனால் உடனடியாக இந்த அப்பா சொல்வதை கேட்டு யாருக்கு இந்த கனவு வந்தது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொண்டு அவர்களின் உயிரை உடனடியாக நீ காப்பாற்ற வேண்டும். என் அன்பு குழந்தையே, நடக்கும் எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை கட்டாயமாக நீ தெரிந்து கொண்டாயானால் உனக்கென நான் தேடி வரும் ஒவ்வொரு பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். சில விஷயங்கள் இந்த வாழ்க்கை நமக்கு ஒரு புரியாத புதிராக இருந்துவிடும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நமக்கு தெரியப்படுத்தாமல் இருந்துவிடும். நம்மோடு இருக்கும் சில பிரச்சனைகளுக்கு அது ஒரு காரணமாக இருக்கும். ஆனால் அந்த காரணத்தை தெரிந்து முடியாமல் நீ இருக்கும் இந்த நிலைமை நிச்சயமாக மாற்றிவிட வேண்டும். உனக்காகவே என்றும் இந்த அப்பா இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்களை நான் தெரிந்து வைத்திருந்த பிறகும் கூட அதை உனக்கு சொல்லாமல் இருந்துவிட முடியாது. என்னவென்று உனக்கு உணர்த்தாமல் இந்த அப்பா சென்று விட முடியாது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதையெல்லாம் சாயப்பா உனக்கு வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும். இப்படியும் கூட ஒரு விஷயம் நடக்குமா? ஒரு கனவினால் ஒருவனுடைய வாழ்க்கை மாறுமா என்று உனக்குள் தோன்றுகிற அப்பொழுது பல கேள்விகளுக்கு இந்த அப்பாவிடத்தில் நிச்சயமாக பதில் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. சாயப்பா எதை சொல்வதாக இருந்தாலும் அதிலிருந்து நான் உனக்கு நல்லதை நடத்துவேன் என்பதை நீ புரிந்து கொள். அதே நேரம் சில தீமைகள் உன்னை சுற்றி நடக்கிறது என்றாலும் அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இந்த சாயப்பா உடனிருந்து உனக்கு எல்லாவற்றையும் உறுதியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன் வீட்டில் இது போன்ற கனவு மற்றவர்களும் அல்லது உனக்கும் யாரோ ஒருவருக்கு வந்திருந்தது என்றாலும் கொஞ்சம் கவனத்தோடு தான் இருக்க வேண்டும். சாயப்பா சொல்லும் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்தாயானால் நிச்சயமாக என்னவென்று நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, எதையும் யாரும் நமக்கு சொல்லும்பொழுது அதனை சர்வ சாதாரணமாக நினைத்து கடந்து விடக்கூடாது. ஆமாம், நம் அப்பாவிற்கு வேறு வேலை இல்லை, எதையாவது சொல்லிவிட்டு சென்று கொண்டிருப்பார், நான் தான் அதை கேட்டு பயந்து கொண்டு இருக்க வேண்டும் என்று நினைத்து என்னை ஒதுக்கும் பல குழந்தைகளுக்கு இங்கு இருக்கத்தான் செய்கிறார்கள். எல்லாமும் அவரவர் விருப்பம். யாரையும் இங்கு யாரும் வற்புறுத்துவது கிடையாது. நான் சொல்வது உண்மையான விஷயம். இதை தெரிந்து கொண்டால் உனக்கு நல்லது. இல்லை என்றாலும் அதை பற்றி கவலை இல்லை. இனி எதை நினைத்தும் நீ கலங்கிவிட வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும் பொழுதெல்லாம் நிதானமாக யோசித்தாயானால் எதிர்பார்ப்பை தவறு என்று உனக்கு புரியும். பெற்றது வெற்றியோ தோல்வியோ எதுவாக இருந்தாலும் அங்கே கற்பது வாழ்க்கை பாடம் என்பதனை புரிந்து கொண்டு சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
எது நடந்தாலும் உன்னுடைய சிந்தனைகள் சரியாக இருந்தால் நிச்சயமாக உன்னுடைய செயல்பாடுகள் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதனை எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வாழ்க்கையில் உன்னை ஒதுக்கும் இடத்திலும் உன்னை வெறுத்த வெறுக்க இடத்திலும் உன்னுடைய வார்த்தைகள் மதிக்கப்படாத இடத்திலும் உன் செயல்கள் போலி என்று கூறிவிடத்திலும் நீ யார் என்று யாருக்கும் நிரூபிக்க வேண்டாம். நீ உன் மனசாட்சிக்கு உண்மையாக இருந்தால் போதும். அமைதியாக கடந்து அவர்களுடைய பதிலுக்காக எல்லாம் ஒருபொழுதும் நீ காத்து கொண்டு உன்னுடைய நல்ல நேரத்தை நீ வீணடித்து கொண்டிருக்காதே. நிச்சயமான சந்தோஷம் உன்னை தேடி வரும். இந்த நேரம் உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள். உன்னோடு நான் உடனிருந்து உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று என் குழந்தை நீ சரியாக புரிந்து நடக்கும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ கவனமாக ஏற்றுக்கொள்வாய். நான் இருக்கும் வரை உனக்கு எல்லாமும் சரியாகத்தான் நடக்கிறது என்பதனை புரிந்து கொள். இந்த சாயப்பா நான் உன்னோடு உடன் இருக்கும் வரை உன்னை சூழ்ந்து வரும் எல்லா விஷயங்களும் உனக்கு தெளிவாகவே நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். ஒன்றன் பின் ஒன்றாக உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி வந்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கட்டும். நான் வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கட்டும். இனி ஒரு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் வருவதாக இருந்தாலும் கூட அதை என்னவென்று புரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதை மறக்காதே. உன்னோடு உடனிருந்து இந்த தெய்வம் ஒவ்வொன்றையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. சாயப்பா என்று உன் மீது கொண்ட அன்பினாலும் உன் மீது கொண்ட நம்பிக்கையினாலும் மேலும் மேலும் உனக்கான ஒவ்வொன்றையும் நான் என்னவென்று எடுத்துச் சொல்ல நினைக்கிறேன் என்பதை மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எப்பொழுதும் அதிர்ஷ்டம் உன்னை தொடரும் என்பதை நீ மறக்காதே. காரணமில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து இனிமேல் கலங்காதே. உன்னை தேடி நான் கொண்டு வந்து சேர்க்கும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உண்மையான உண்மையாக என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாம் சரியாக நடந்தாலும் ஏதோ ஒரு மனக்குறை இருப்பது போல கவலையில் நீ இருக்கிறாய் அல்லவா? காரணம் தெரியவில்லை என்று நீ எப்பொழுதும் மனம் வருத்தமடைகிறாய் அல்லவா? இதோ உன் அப்பா நான் சொல்கின்றேன், கவனமாக கேள். எல்லாம் சரியாகத்தான் நடக்கிறது. நீங்கள் அதற்காகத்தான் கஷ்டப்பட்டிருக்கிறாய். ஆனால் உன்னுடைய மனது பயம் கொள்கிறது. இது நிலைக்குமா அல்லது மறுபடியும் உன் நிலை மோசமாக என்ற கவலை உனக்கு வேண்டாம். நேர்மறை எண்ணத்துடன் நீ செயல்பட்டால் அனைத்தும் உனக்கு சரியாகும் என்பதை மறந்து விடாதே. நேர்மறையான விஷயங்கள் கொண்டு எதையும் எதிர்கொண்டால் உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும்போது இந்த சாயப்பா நான் உன்னோடு உடன் இருக்கும்போது நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்லபடியாக வழிநடத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதற்கெடுத்தாலும் மனம் கலங்கி நிற்கக்கூடாது. சாயப்பா சொல்வது போல உன்னை சுற்றி நடக்கும் சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான பல தருணங்களை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்ல வரும். இந்த நேரம் நீ எதையும் யோசித்து கலங்கி நிற்காமல், எதையும் நினைத்து மனம் பதறி நிற்காமல் சந்தோஷமாக இருந்து கொண்டிரு. உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய்.
கனவிலும் நினைத்து பார்த்திராத விஷயங்கள் உனக்கு மேலும் பல நம்பிக்கையும் மேலும் பல நம் நன்மைகளையும் தந்து உன்னை வாழச் சொல்லும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா என்ற தெய்வம் உனக்குள் இருக்கும். நிச்சயமாக உனக்கு மேலும் மேலும் பல சந்தோஷங்களையும் மேலும் பல தருணங்களையும் உனக்கு மீட்டுக் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் பல கஷ்டங்களையும் பல சோதனைகளையும் கடந்து வாழ்கின்றவர்கள் இங்கு எத்தனை பேர் இருக்கிறார்கள் தெரியுமா? தான் கொண்டு இந்த உலகத்தை காண முடியாமல் தவிக்கின்ற குழந்தைகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் தெரியுமா? அவர்களாலேயே இந்த வாழ்க்கை வாழ முடியும் என்ற நம்பிக்கை கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை ஒருபொழுதும் நீ வாழ்க்கையில் எதையுமே முடியாது என்று எண்ணிவிடக்கூடாது. எல்லா விஷயங்களையும் நினைத்தால் சாதிக்க முடியும் என்பதை புரிந்து எல்லா விஷயங்களையும் நினைத்தால் இந்த வாழ்க்கை உனக்கென்று நிச்சயமாக நல்லபடியாக உன் வாழ்க்கையில் அத்தனையும் நடக்கும் என்ற நம்பிக்கை உனக்கு வந்திருக்க வேண்டும் என்பதை நீ மறக்கக்கூடாது. எத்தனையோ முறை நான் உன்னோடு நின்று உனக்கு என்னவெல்லாம் சொல்லித் தருகிறேன் என்பதை முதலில் புரிந்து கொள். இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, எதுவென்றாலும் இந்த சாயப்பா உனக்கு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நேரம் உனக்கான தேவைகளை எல்லாம் நிச்சயமாக அப்பா எப்பொழுதுமே நடத்தி கொடுப்பேன். சில மன கஷ்டங்களும் சில மனக்குழப்பங்களும் வரும்பொழுது எல்லாம் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள நீ முயற்சி செய்ய வேண்டும். உன்னை தேடி வரும் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் இருப்பதை முதலில் நீ உணர்ந்தாலே போதும். உன்னோடு எதையும் இந்த தெய்வம் உனக்கென வழிநடத்தி கொடுப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் இருப்பதை உனக்கு போதும் போதும் என்று இந்த வாழ்க்கையில் பல சந்தோஷங்களை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதை நீ மறக்கக்கூடாது. காரணத்தோடு இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. தேவையில்லாத எண்ணத்தோடு எதையும் நினைத்து நீ இனிமேலும் பதறிக்கொண்டிருக்காதே. உனக்கு எப்பொழுது நல்லது தான் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாயானால் சாயப்பா சொல்வது என்னவென்று புரியும். சரி, ஏதோ கனவு என்று சொன்னாயே, அப்பா அதை என்னவென்று சொல்லிவிட்டால் நானும் தெளிவடைந்து விடுவேன் என்று கேட்கின்ற என் குழந்தை, நிச்சயமாக சொல்லத்தானே வந்திருக்கின்றேன். உன் வீட்டிலோ அல்லது உனக்கோ இப்படி ஒரு கனவு வருகிறது என்றால் நிச்சயமாக அது உயிருக்கு ஆபத்து வரப்போகிறது என்பதை தெய்வம் உனக்கு அறிவுறுத்தக்கூடிய ஒரு செயல் என்று அர்த்தம். அதை தேவன் உனக்கு சொல்கிறது என்று அர்த்தம். அதனை என் குழந்தை நீ நிச்சயமாக என்னவென்று முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கும் எல்லாவற்றையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. அப்பாவிற்கும் உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் எப்பொழுதும் உனக்கு சொல்கின்ற திறமை உண்டல்லவா? எதையுமே நான் எதையுமே நான் வெளிச்சம் போட்டு உனக்கு காண்பிக்கத்தான் நினைக்கின்றேன். கவனமாக கேள். இந்த கனவுகளை இறந்தவர்கள் உன் கனவில் வந்து பசிக்கிறது சாப்பாடு போடு என்று கேட்டால் இது முதலாவது கனவு. இரண்டாவது வா போகலாம் என்று அழைத்தால் மூன்றாவது, அதாவது மூன்றாவது கனவில் இறந்தவர்கள் பேசுவது போல வந்தால், நான்காவது இறந்தவர்கள் உன் வீட்டில் தூங்குவது போல கனவு கண்டால், ஐந்தாவது இறைச்சிகளை நீ கனவில் கண்டால், ஆறாவது உயிருக்கு ஆபத்து வரப்போகிறது என்ற எண்ணம் உனக்குள் உன் கனவில் தோன்றினால், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உன் கனவில் வருகிறது என்றால் கொஞ்சம் கவனமாகவே எதையும் நாம் செய்ய வேண்டும். ஏதோ ஒரு விஷயத்தில் உனக்கு ஆபத்து ஏற்படுத்துகிறது, அதனால் நீ கவனமாக இரு என்று சொல்லி இருந்தவர்கள் உன் அதாவது இறந்தவர்கள் உன் கனவில் வந்து உனக்கு அதை அறிவுறுத்துகிறார்கள் என்பது அர்த்தமாகும். என் அன்பு குழந்தையே, எது நடந்தாலும் நாம் இருக்கும் இந்த நேரம் நமக்கு ஒவ்வொன்றையும் எதையுமே கவனமாக நாம் எடுத்து என்னவென்று பார்க்க வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதையும் நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? சாயப்பா உன்னை தேடி வந்து உனக்கு என்னவெல்லாம் சொல்ல நினைக்கிறேன் என்று உனக்கு தெரிகிறதா? உயிரோடு இருப்பவர்கள் நேரடியாக பேசுவார்கள். அதை இறந்து போனவர்கள் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக இருக்கும் பொழுது இது போன்ற சில விஷயங்களை நிச்சயமாக உனக்கு பல மாற்றங்களை கொடுப்பார்கள். எப்படியும் உன்னை காப்பாற்றிவிட இவர்கள் துடிப்பார்கள் அல்லவா? ஏதாவது ஒரு வகையில் உனக்கு சொல்ல நினைக்கின்ற விஷயத்தை சொல்லிவிடத்தான் அவர்கள் முடிவு செய்வார்கள் அல்லவா? அப்படித்தான் உன்னை சுற்றி வந்து உனக்கு இந்த விஷயங்களை எல்லாம் இவர்கள் நடத்துகிறார்கள். இது போன்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும்பொழுது தெய்வம் உனக்கு துணை இருந்து ஒன்றை நடத்துகிறது என்பதை நீ உணர வேண்டும். இந்த அறிகுறிகளை எல்லாம் காணும் பொழுது நிச்சயமாக உனக்கு உன்னை சுற்றி இருக்கின்ற பல பிரச்சனைகளிலிருந்து பல தீர்வுகள் கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் என் குழந்தைக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் தெரிந்து கொண்டிருக்க வேண்டிய விஷயங்கள். உன்னை சுற்றி வரும் ஒவ்வொரு விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாகவே புரிந்து கொள்ள வேண்டும். நான் இந்த அப்பா உடன் இருக்கும்பொழுது உனக்கு நடக்கும் ஒவ்வொன்றையும் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன் அல்லவா? உனக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நான் என்னவென்று புரிந்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? கனவுகள் இது போன்று வந்தால் அதை யாரும் கண்டு கொள்வதில்லை, அதை பெரிதுபடுத்துவதில்லை என்று நீ நம்புகிறாய். ஆனால் அதில் நிறைய உண்மைகள் இருக்கின்றது. உன் அப்பா அதனை ஒவ்வொன்றாக இனி வரும் காலங்களில் உனக்கு நான் தெளிவாக சொல்கின்றேன். கவலை கொள்ளாதே, உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.